என் பேர் சஹானா மதுசூதன். கொழும்புல நான் டான்ஸ் கிளாஸ் வச்சுருக்கேன். நான் சொல்கிறது அம்ஷி என்கிட்ட பேசினது. எல்லாரும் சொல்கிற மாதிரி என்னோ என்னென்னமோ சொல்கிறாங்க, மனநிலை பாதிச்சவ அப்படின்னு. எனக்கு சத்தியமாக தெரியவே இல்லைங்க. உண்மைக்குமே அவள் வந்து மனநிலை பாதிச்ச மாதிரி நான் என்றைக்குமே பார்த்ததில்லை அவளை. ஆனால் இந்த விஷயம் எனக்கு தெரியும். எக்ஸாக்டாக என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது எனக்கு போன கிழமையில தான் சொன்னான். டுவெண்ட்டி ஃபோர்த் தான் எனக்கு சொன்னான். ஸோ ஒரு நாள் வந்து டான்ஸ் பண்ணிட்டு இருந்தா, டான்ஸ் பண்ணிட்டு திடீர்னு போய் உட்காந்து ஒரு மாதிரி கண்ணுல தண்ணியெல்லாம் வருது, ஃபீல் பண்றா, என்ன நடக்குது அப்படின்னு எனக்கும் தெரியல. நானும் வா வந்து ஆடுன்னு சொல்லி, ஏன்னா நாங்கள் யாருமே அப்படி தனியா சோகமா உட்கார விட மாட்டோம். யாராவது சோகமா இருந்தா வந்து ஆடுன்னு தான் கத்துவேன். ஸோ அந்த மாதிரி நான் கத்தி வா வான்னு வரல. ஓகே, அப்ப பசங்களை ஆட சொல்லிட்டு நான் போயிட்டு அவகிட்ட கேட்குறேன், என்ன பிரச்சனை, என்ன ஆச்சு அப்படின்னு கேட்குற நேரம் அவ சொல்றா, ஆஹ் இல்லை மிஸ் எனக்கு பிடிக்கல அப்படின்னா. என்ன பிடிக்கல அப்படின்னு அப்பதான் சொன்னா, ஆஹ் என்னை வந்து இப்ப நான் படிச்சுட்டு இருக்க ஸ்கூல்ல, அவ படிச்சுக்கிட்டு இருக்க ஸ்கூல்ல வந்து அவளை நோண்டி நோண்டி கேட்குறாங்க, சார் என்ன செஞ்சாரு, சார் என்ன பண்ணாரு, எங்க கை வச்சாரு. அப்ப அவளுக்கு அந்த மாதிரி கேள்விகள் பிடிக்கல. ஸோ எனக்கு அப்பதான் என்னது என்ன விஷயம்னு எனக்கு தெரியாது, உண்மையாவே ஏ டு Z எனக்கு தெரியாது. ஸோ அவ அன்னைக்கு சொல்லும் போது இவளுக்கு வேறு ஏதோ நடந்திருக்கு. அப்பதான் சொன்னா, நான் அந்த ஸ்கூலை விட்டு மாறி வந்துட்டேன் மிஸ், எல்லாம் மறக்கணும்னு தான் இங்க வந்து மாறி இருக்கேன், ஆனா எல்லாரும் ஞாபகப்படுத்துற மாதிரி பேசுறாங்க. அப்பதான் எனக்கு கிளிக் ஆச்சு, ஓகே ஸோ லாஸ்டா படிச்ச ஸ்கூல்ல ஏதோ பிரச்சனை போல, அதனாலதான் சேஞ்ச் ஆயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓகே அதை பத்தி அவ பேச வேணாம்னு சொல்லிட்டு நான் அதுக்கப்புறம் அவளை ரொம்ப டீப்பா வந்து அவளோட டான்ஸ்ல மட்டுமே அவளை வந்து இன்வால்வ் பண்ணியிருந்தேன். எதுவுமே வந்து அவ அந்த பழச மெமரிஸ் வச்சுக்க கூடாது, இதை எல்லாம் மறக்கணும்னு நினைக்கிற கேர்ள் தானே அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த விஷயத்தை பத்தி நான் கேட்டதே கிடையாது. இன்ன வரைக்கும் இப்ப இறந்துட்டா இப்ப வரைக்கும் என்ன ஆச்சுன்னு நான் அவளை நானா கேட்டது கிடையாது, அவளா சொன்னது மட்டும்தான். ஸோ அன்னைக்கு சொன்னா அதோட விட்டாச்சு. அதுக்கப்புறம் ரொம்பவே நல்லா இருந்தா. கிளாஸ்ல வந்து எல்லா ஸ்டூடெண்டோடையும் வம்பு வளர்ப்பா, எல்லாரோடையும் ஃபன்னா இருப்பா. ஒரு சிலருக்கெல்லாம் ஆகவே ஆகாது, ரெண்டு பேருக்கும் நல்ல ஃபன்னான சண்டைகள் தான், சீரியஸான சண்டை இல்லை, ஃபன்னான சண்டைகள் தான் போகும். ஏடி அந்த போட்டி போட்டுக்கிட்டு பேசுறதெல்லாம் இருக்கும் இல்லையா, ஸோ அந்த மாதிரியெல்லாம் இருக்கும். நானே கூட கத்துவேன், ஐயோ யாராவது இவளோட வாயை மூடுங்களே, அந்த அளவுக்கு அவ பேசுவா. எல்லாரும் டீச்சர்ஸ், இப்ப நாங்க ஃபியூனரல் வீட்டுல உட்காந்துருக்கோம், டீச்சர்ஸ் எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, வாயே திறக்க மாட்டா, ரொம்ப அடமெண்ட், அவ வந்து பேசவே மாட்டான்னு சொல்றாங்க. போய் ரொம்ப நல்லா பேசுவா. டுவெண்ட்டி ஃபோர்த் வந்து ஆடிட்டே இருந்தவ திடீர்னு போய் உட்காந்துட்டு செவுத்துல குத்துறா. ஃபர்ஸ்ட் அதுதான் செஞ்சா, செவுத்துல குத்துறா. நான் பார்த்துட்டே இருக்கேன், ஏன்னா எனக்கு வந்து தெரியும் அவ இவளுக்கு இப்படி ஒரு பிரச்சனை ஏற்கனவே அவ சொல்லியிருக்கா இல்லையா, ஸோ அந்த மாதிரி எதுவும் பிரச்சனையோ அப்படின்னு நினைச்சிட்டு நான் பார்த்துட்டே இருக்க செவுத்துல குத்துறா. அப்புறம் கீழே அந்த நாங்க ஜிம் மேட் ஒன்று வச்சிருக்கோம், ஸோ அதுல வந்துட்டு இப்படி இப்படி கீறிட்டு அவ பாட்டுக்கு ஏதோ ஒன்று கோவமா உட்காந்துருக்கா, சீரியஸா இருந்தா. அன்னைக்கு தான் எனக்கு விஷயம் சொன்னா, இந்த மாதிரி இந்த ஸ்கூல்ல இருந்து வந்த காரணத்தை எனக்கு சொன்னான். ஸோ அங்க ஒரு சார் வந்து என்னை அபியூஸ் பண்ணாருன்னு சொன்னா நான் என்ன செஞ்சாருன்னு நானும் கேட்டுக்கல, அவளும் சொல்லலை, ஆக்சுவலி என்னன்னு சொல்லலை. ஸோ நான் அதை வந்து அவளா சொல்லுவா, சரி இன்னும் கொஞ்சம் டைம் எடுத்து அவளாவே சொல்லிடுவான்னு நினைச்சிட்டு நான் விட்டுட்டேன். அபியூஸ் பண்ணதுனால தான் நான் இங்க வந்தேன், ஆனா எல்லாருமே வந்து என்னைய தப்பு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவளுக்கு வந்து அந்த இடத்துல ஏதோ ஒரு பாதிப்பு ஒன்று நடந்திருக்கு அன்னைக்கு. ஆனா என்னன்னு அவ சொல்லலை ஆக்சுவலி. ஸோ எனக்கும் அது எனக்கு தெரிஞ்சுக்கணும், எனக்கும் அது என்ன நடந்திருக்குன்னு தெரிஞ்சுக்கணும், ஆவலா தெரிஞ்சுக்கணும். ஆனா அவகிட்ட கேட்டா அவ மனநிலை எப்படி இருக்கோ தெரியலையே, நம்ம போட்டு டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்கல. அதுக்கப்புறம் அவளாவே சொன்னா, ஆஹ் தப்பு செஞ்சவங்க எல்லாம் நல்லா இருக்காங்க மிஸ், தப்பு செய்யாத நான் அனுபவிச்சுட்டு இருக்கேன், எல்லாரும் என்னைய வந்து மனநிலை சரியில்லைன்னு சொல்றாங்க அப்படின்னு. அப்ப அன்னைக்கு யாரோ ஏதோ சொல்லி போல, ஸோ அதை வச்சு அவ ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருந்தா. அன்னைக்கு நான் கேட்டேன், எனக்கு அப்பதான் நான் அவகிட்ட கேட்டேன், ஓகே உனக்கு ஏதோ பிரச்சனை நடந்திருக்கு, நீ எதெல்லாம் சொல்ல தேவையில்ல, எனக்கு ஆள் யாருன்னு மட்டும் காட்டு அப்படின்னு சொன்னா. காமிச்சிட்டா. அப்பதான் எனக்கு சொன்னா இன்ஸ்டாகிராம்ல இருக்காரு ஐடின்னு சொல்லி எனக்கு காமிச்சா. ஸோ எனக்கு அந்த போட்டோவை நான் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சிருக்கேன். நீங்க கேட்கலாம், நீங்க அன்னைக்கே பாத்தீங்க இருபத்தி நாலுக்கும் இருபத்தி ஒன்பதுக்கும் பெரிய கேப்பே இல்லை. ஸோ இருபத்தி ஒன்பது அவ எனக்கு சொன்னா, சாரி இருபத்தி நாலு எனக்கு சொன்னா, இருபத்தி நாலு சொன்ன அன்னைக்கு நைட்டே அந்த போட்டோவெல்லாம் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டு, ஓகே அப்ப நான் அவகிட்ட கேட்கிறேன், உனக்கு என்ன ஆகணும், எனக்கு என்ன என்ன வேணும் அப்படின்னதுக்கு அவ ஒண்ணுமே சொல்லலை. அப்ப நான் நினைச்சேன் ஓகே இவருக்கு ஏதோ பனிஷ்மெண்ட் கிடைக்கணும் போல அப்படின்னு. அப்ப நான் சொன்னேன் இவர் ஏதாவது செய்வோமா அப்படின்னது வேகமா தலையாட்டினான். உண்மைக்குமே அந்த கேர்ள் அப்பதான் அந்த வேகம், அந்த சோகமா இருந்த கேர்ள் வேகமா தலையாட்டினான். ஓகே அப்ப நான் பாத்துக்கிறேன் சரியா, நீ அதை பத்தி இப்போ ஒரி பண்ணிக்காத, நீ இப்ப போய் ஆடு அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டோம். ஸோ அன்னைக்கு முடிஞ்சிருச்சு. ஆனா எனக்கு அந்த மைண்ட்ல அந்த போட்டோ
பார்த்ததுக்கு அப்புறம் ஒரு சின்ன பிள்ளைய செஞ்சவர் இன்னும் ஸ்கூல்ல ஒர்க் பண்றாருன்னு சொன்னான், இன்னும் ஸ்கூல்ல இருக்காரு அப்படின்னு.
அப்ப ஸ்கூல்ல ஒர்க் பண்றாங்கன்னா தப்பு செஞ்சவங்க எப்படி உள்ள இருக்க முடியும், ஸ்கூலால எப்படி இருக்க முடியும்? எங்களுக்கு வந்து எக்ஸாக்டா என்ன நடந்துச்சுன்னு தெரியாது. ஆனா ஏதோ ஒரு அபியூஸ் நடந்திருக்கு. அப்ப அபியூஸ் கேஸ் ஏதாவது இருக்க நேரம் எப்படி ஒரு மனுஷனால ஸ்கூல்ல ஒர்க் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு டவுட்ல அன்னைக்கே நைட் எனக்கு தெரிஞ்ச லாயர் அண்ணாக்கு நான் மெசேஜ் கால் பண்ணி நான் கால் பண்ணி பேசுறேன், அண்ணா இப்படி ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு நடந்திருக்கு, எனக்கு அந்த கேஸை ட்ராக் பண்ணணும், என்ன நிலைமையில இருக்குன்னு தெரியல, இல்லை நம்ம புதுசா ஏதாவது செய்யலாமான்னதுக்கு அண்ணா சொன்னாரு சோசியல் மீடியால தான் போடுவோம் போடலாம், ஏன்னா ஏற்கனவே கேஸ் போயிட்டு இருக்க நேரம் நம்ம அதை ட்ராக் ட்ரேஸ் பண்ண முடியாது, எங்க பண்ணியிருக்காங்கன்னு தெரியாது, அந்த டீட்டெயிலை மட்டும் கொஞ்சம் கேட்டுடுங்க, என்ன மாதிரி நடந்திருக்கு என்ன பிரச்சனைன்னு மட்டும் தெரிஞ்சுக்கோங்க, நம்ம சோசியல் மீடியால போட்டு அந்த ஆளை கிழிப்போம் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அப்ப நான் வந்து ஓகே அண்ணா நான் பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு வச்சுட்டேன். ஸோ டுவெண்ட்டி ஃபிஃப்த் அன்னைக்கு காலையிலேயே நான் வந்து அவங்க அம்மாவுக்கு கால் பண்ணேன். ஸோ அது வந்து என்கிட்ட இருக்கிறது அம்ஷிகாவோட மொபைல் நம்பர் மட்டும்தான், அம்மா நம்பரோ அப்பா நம்பரோ இல்லை. அதுவும் அவள் ஸ்கூலுக்கெல்லாம் எடுத்துட்டு போக மாட்டா, வீட்டில் இருக்கும். ஸோ நான் வீட்டில் இருக்க நேரமா பார்த்து தான் நான் கால் பண்ணேன். அப்போ அம்மா கிட்ட கேட்குறேன், அம்மா இன்னைக்கு மீட் பண்ணணும், உங்களோட தனியா பேசணும், வரீங்களா அப்படின்னு. அந்த நேரம் அம்ஷிகா பக்கத்துல இருந்திருக்கா, எனக்கு தெரியாது. அப்போ அவங்க ஏன் மீஸ் அப்படின்னாங்க. இல்லை பர்சனலாக பேசணும், நீங்க தனியா வாங்க, நீங்க வர்றது அம்ஷிகா தெரிய வேணாம்னு சொல்லியிருக்கேன், ஆனா பக்கத்துல இருந்திருக்கா.
அப்ப டக்குன்னு அவ வந்து எனக்கு மெசேஜ் போடுறா. அந்த அவங்க அம்மா கிட்ட அவங்க வரேன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் எனக்கு பர்சனலா மெசேஜ் போடுறா, மிஸ் அம்மா வர சொன்னீங்களாமே, என்ன விஷயம் அப்படின்னு. ஒன்றும் இல்லைம்மா, நான் கேக் சொல்ல இல்லை தானே, அந்த பிள்ளை வந்து இப்படி ஒரு அஃபெக்ட்ல பண்ணியிருக்கா, நான் அதை திரும்பவும் நான் பேச போறேன், நான் என்கொயரி பண்ண போறேன்னு சொன்னா அவளுக்கு கஷ்டமா இருக்கும் இல்லையா, அதனால அதை பத்தி சொல்லலை. அப்ப நான் சும்மா சொல்லி சமாளிக்கிறேன், நீ ஓஎல் படிச்சுட்டு இருக்க, இப்ப டான்ஸ் கிளாஸ் வேற வர, எக்ஸாம் வேற வருது, நாளை பின்ன நீ உனக்கு மார்க் குறைஞ்சிருச்சுன்னா அப்புறம் அம்மா என்னையே சொல்லக்கூடாதுல்ல, டான்ஸ் கிளாஸ் போன நாள் தானே, எனக்கு நமக்கு அப்படி ஏற்கனவே பிரச்சனை ஒன்று நடந்திருக்கு, ஏ லெவல் படிக்கிற பிள்ளைகள்லாம் வராம போயிருக்காங்க தானே. ஸோ அதனால நான் அவகிட்ட சொல்லியிருந்தேன், அப்படின்னா ஓகே மிஸ், ஆனா நேத்து சொன்ன விஷயங்களை பத்தி மட்டும் பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த வார்த்தை மெசேஜ் எல்லாம் பண்ணியிருக்கேன். என்கிட்ட அந்த மெசேஜ் எல்லாம் அப்படியே இருக்கு. அப்போ அவங்க அம்மா கிட்ட ஒரு விஷயம் தான் கேட்டேன், இந்த மாதிரி போலீஸ் கேஸ் இருக்கிற ஆள் எப்படி திரும்ப வேலை செய்ய முடியும்? ஏன்னா இப்ப அபியூஸ், அவ சைல்டு தானே, அது மைனர் கேர்ள் தானே. ஸோ அப்ப அவளுக்கு ஒரு அபியூஸ் நடந்திருக்கு அப்படின்னா அவர் எப்படி வேலை செய்ய முடியும்னு டீட்டெயில் கேட்கிறேன். அப்போ அவங்க அம்மா சொன்ன விஷயம் ரேப் கேஸ் இல்லை. ஓகே, ஏன்னா இப்ப நிறைய பேர் ஷேர் பண்றீங்க தானே, அதுக்காக தான் இதை மென்ஷன் பண்றேன். ஸோ ரேப் எல்லாம் இல்லை, ரேப் கேஸ் இல்லை. ஏற்கனவே ஒரு சார் ஒருத்தரும் பேசியிருக்காரு, டீட்டெயிலாக என்ன நடந்துச்சுன்றதை சொல்லியிருக்காரு. ஸோ அம்மாவும் வந்து சொன்னாங்க, இது தான் மிஸ் நடந்துச்சு, அதனால ரேப் கேஸ் இல்லை, டாக்டர் கிட்டையும் நாங்கள் செக் பண்ணிட்டோம், அதெல்லாம் ஒன்றும் நடந்து இல்லை. ஆனா எங்களுக்கு அவளுக்கு உண்டான அவளுக்கு உண்டான பாதிப்பு, அவ வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் தான் அதுல அந்த ரூம்ல இருந்திருக்கான்றத அவ மெசேஜ்ல போட்டிருக்கா. ஸோ இன்னொரு டாக்டருக்கு வந்து அவ ஏற்கனவே கன்சல்ட் பண்ண டாக்டருக்கு மெசேஜ்ல போட்டிருக்கா, ஹாஃப் அன் ஹவர் தான் அந்த சித்திரவதையை நான் அனுபவிச்சேன், ஆனா வெளியில வந்து நான் ரொம்ப பட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி ஒரு மெசேஜ் போட்டிருக்கா. ஸோ அதெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் தான் அந்த ஹாஃப் அன் ஹவர் தான் அந்த உள்ள இருந்திருக்கா. ஆனா இப்போ வந்து சிலர் வந்து பேசுறாங்க. ஸோ அந்த ஒரு பதினஞ்சு வயசு கேர்ள் அந்த பெரிய ஆளு அப்படி ஒரு அவங்க வந்து அப்படியெல்லாம் கதை திருப்பி விட்டுருக்காங்க. இவ என்னமோ அவர் மேல தப்பு பண்ண மாதிரி, அது ஒரு சீன். இப்ப ஒரு ஒரு டெத்துல வந்து நாங்க போய் நிக்கிறோம், ஒரு டெத்தை வந்து ஒன்பது விதமான கதைகள் சொல்றாங்க, ஒவ்வொரு டீச்சர்ஸும் ஒவ்வொரு ஒவ்வொரு விதமான கதை. இப்ப எனக்கு இது உண்மை தெரிஞ்சிருச்சு, அவங்க அம்மா கிட்ட சொல்றேன், அப்பயும் நான் அதை கேட்கிறேன், அம்மா கிட்ட சொல்றேன், நான் வந்து இதை ஏதாவது செய்யட்டா, நான் வந்து நான் பாக்குறேன், இவளோட பேர் இல்லாம நான் அவரோட கேஸை நான் வேற மாதிரி ஹேண்டில் பண்றேன் அப்படின்னதுக்கு அம்மா சொன்ன ஒரு வார்த்தை, என் பொண்ணு இருந்தா போதுமா. ஏன்னா அவங்க கொஞ்சம் பயந்த மாதிரி, நார்மல் பேரண்ட்ஸ் அப்படித்தானே பண்ணுவாங்க, பயங்கரமா அடிதடியில இறங்கணும்னு கூட அவங்க யோசிக்கல. அவங்க பொண்ணு வந்து வெளியில அவ்வளவு விஷயம் பட்டுக்கிட்டு இருக்கா. ஏன்னா நிறைய பேர் வந்து அவளை சமூகத்துல எப்படி பாக்குறாங்க அப்படிங்கிறதே எனக்கு அவ போனதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சிச்சு. நான் அதையும் சொல்றேன், என்ன நடந்துரு, எதனால அவ இறந்தாங்கிற ரீசன் எல்லாருக்கும் தெரியணும் இல்லையா, சோ அதை சொல்றேன். அப்ப வெளியில அவ பட்டுக்கிட்டு இருக்க விஷயம் வந்து அவங்க அம்மா எனக்கு சொன்னாங்க, கூட படிச்ச ஃப்ரெண்ட்ஸுங்களே அவளோட பேசுறது இல்லம்மா, அவளை பார்த்தா திரும்பி போறாங்க, என்கிட்ட நல்லா பேசின பேரண்ட்ஸ் கூட என்னமோ ஏன் பொண்ணு தப்பு பண்ண மாதிரி என்னைய பார்த்து திருப்பிக்கிட்டு போறாங்க அப்படின்னு சொல்லும் போது என் பொண்ணு இருந்தா போதும் தானே எனக்கு தோணுது. ஏன்னா அவ வந்து ரெண்டு மூணு வாட்டி சூசைட் அட்டன் பண்ணியிருக்கா. இவளுக்கு வந்து எப்பெல்லாம் யாராவது ஹர்ட் பண்றாங்களோ அப்பெல்லாம் அவ சூசைட் அட்டன் பண்ணியிருக்கா. இப்ப ஏப்ரல் டென்த்து செவன்டீன்த்னு சொல்லி அவர் ட்ரை ஒன் பண்ணிட்டே இருக்கா, எதுலயாவது நம்ம செத்துற மாட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அந்த அளவு அஃபெக்ட் ஆகியிருக்கா அவ. ஸோ அதுக்கப்புறம் அவங்க அம்மா கிட்ட சொன்னாலும் எனக்கு வந்து அவங்க அம்மா வந்து இல்ல வேண்டவே வேண்டாம் மிஸ், விட்டுங்க, ஆனா நீங்க அவளை மட்டும் பாத்துக்கோங்கன்னு சொல்லிட்டாங்க. இப்ப எனக்கும் ரெண்டு பொ ரெண்டு பசங்க இருக்காங்க, ஒரு பொண்ணு இருக்கு. ஸோ நம்மள நம்ம நிறைய பேர் பிள்ளைகளை பாக்குறோம், எத்தனை கேசஸ் அப்படி போகுது. இவ நல்லா இருக்க நேரமே ஏதாவது செய்யணும் அப்படின்னு நினைச்சிட்டு ஃப்ரைடே அவங்க அம்மா கிட்ட பேசிட்டு வந்தேன். வந்ததுக்கு அப்புறம் கொஞ்சம் அவளோட ஓகே அவளோட பேசினேன். அவ நல்லா தான் இருந்தா அன்னைக்கு. ஏன்னா அவளுக்கு பிடிச்ச டான்ஸ் ஆடி இருந்தா ஃப்ரைடே. ஸோ நல்லா இருந்தா, பாய் சொல்லிட்டெல்லாம் போயிட்டா. ஆனா சாட்டர்டே சண்டே லீவ் எங்களுக்கு கிளாஸ். அப்ப நான் என்ன செஞ்சேன், எனக்கு ஸ்கூலால என்ன நடந்திருக்கு, அந்த ராமநாதன் ஸ்கூலால அவளுக்கு என்ன நடந்துச்சுன்னு எக்ஸாக்டா தெரிஞ்சுக்கணும் இல்லையா. மண்டே காலையில எனக்கு வந்து அவங்க அம்மா ஒரு பதினோரு மணி பன்னெண்டு மணி இருக்கும் எனக்கு அப்ப கால் பண்றாங்க, மிஸ் அன்ஷிகா வந்து கொஞ்சம் அப்செட்டா இருக்கா, ஆஹ் வெளியில போயிருக்கா, எங்க போறீங்கன்னு சொன்னதுக்கு சர்ச்சுக்கு போறேன்னு சொல்லியிருக்கா. பிளஸ் டான்ஸ் கிளாஸ் போயிட்டு தான் வருவேன், நான் நைட்டுக்கு போயிட்டு தான் வருவேன்னா அம்மாவுக்கு நம்பிக்கை. ஏன்னா அவ என் கூட நல்ல க்ளோஸ், என்னோட நல்ல ஃபிட், எனக்காக கவிதையெல்லாம் எழுதியிருக்கா, அந்த மாதிரி என்னோட நல்ல ஃபிட் அவ. சரியா இன்னும் நான் மறக்கல, green colour light green colour டிஷர்ட்டும் டெனிமும் போட்டுட்டு வந்தா. வந்து சோகமா உக்காந்து எங்களோட கிளாஸ்ல ஒரு இடம் இருக்கு, அவளோட இடம் ஒண்ணு இருக்கு, அங்கதான் உட்காருவா. டக்குன்னு அவங்க அம்மாவுக்கு கால் பண்ண வந்துட்டா அப்படின்னு சொல்லி அம்மாவுக்கு மட்டும் இன்ஃபார்ம் பண்ணேன். அப்ப அம்மா வந்து சொன்னாங்க, நான் வாரேன் மிஸ் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாங்க. வந்துட்டு சாப்பாடு, ஏன்னா பகல் சாப்பிடல தானே, மருந்து எடுக்கணும், அதனால வந்து சாப்பாடு சாப்பிடுமான்னு கெஞ்சி அப்புறம் அவளுக்கு சாப்பாடை கொடுத்து மருந்தெல்லாம் கொடுத்துட்டு போயிட்டாங்க. திரும்ப கொஞ்ச நேரத்துல மிஸ் நான் கிளம்புறேன் அப்படின்னா, ஏன் அப்படின்னு சண்டே வந்து வீட்டுல வந்து அழுதுருக்கா. ரெண்டு மணி நேரம் கதவை லாக் பண்ணிட்டு அழுதுருக்கா. ஆனா அன்னைக்கே அவ கேட்டு அதுக்கப்புறம் வெளியில வந்திருக்கா, சமாதானப்படுத்தி இருக்காங்க, கேஎஃப்சி போகணும்னு சொல்லியிருக்கா, கேஎஃப்சி எல்லாம் கூட்டிட்டு போய் சாப்பாடெல்லாம் வாங்கி கொடுத்துருக்காங்க. ஸோ திங்கள் வந்தா கடைசி அந்த வார்த்தையை திரும்பவும் சொன்னா, தப்பு செஞ்சவங்க நல்லா இருக்காங்க மிஸ். அதை வந்து க என் கண்ணை கூட பார்த்து பேசல, கீழே குனிஞ்சிட்டு அந்த மேட்டை இப்படி இப்படி கீறிட்டே சொல்றா, தப்பு செஞ்சவங்க நல்லா இருக்காங்க மிஸ், தப்பு செய்யாத நான் ரொம்பவே அனுபவிச்சுட்டு இருக்கேன், ஆஹ் என்னைய வந்து ரொம்பவே எல்லாரும் ஹர்ட் பண்றாங்க மிஸ், மனநிலை சரியில்லைன்னு சொல்றாங்க. ரோட்ல ஆயிரம் பேர் ஆயிரம் பேசுவாங்க, நீ அதெல்லாம் ஒன்றும் யோசிக்காத, உனக்கு என்ன செய்யணுமோ அதை நான் செய்வேன் அப்படின்னு அந்த ஒரு வார்த்தையை சொல்லி நம்பிக்கை கொடுத்தேன் அவளுக்கு. என்னைய திரும்பி திரும்பி பார்த்துட்டு போனா, இது அவ செவ்வாய்க்கிழமை இறந்தா, திங்கள் முத நாள் கடைசி என்னோட இருந்தா. ஸோ அப்படி போயிட்டா. உண்மைக்குமே அந்த செவ்வாய்க்கிழமை அவ இறந்ததா எங்களுக்கு தெரியவே தெரியாது. ஏன்னா நானும் கிளாஸ் நிறைய ரெண்டு மூணு கிளாஸ் எடுத்தேன் அன்னைக்கு ஃபுல்லாவே. ஸோ அன்னைக்கு எனக்கு அவ இறந்தது தெரியாது. எப்படி இருக்கும், யாரு யாராவது இப்ப அவகிட்ட பாசமா பேசுனா உடனே ஒட்டிக்குவா, அந்த மாதிரி கேரக்டர் அவ. ஏன்னா கண்டவங்க என்னென்னமோ எதெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க அவளை பத்தி, அவளுக்கு மனநிலை பாதிச்சிருக்கு, என்ன பார்த்தாங்க மனநிலை பாதிச்சிருக்குன்னு. அந்த புள்ள எவ்வளவு டேலண்டான புள்ளுன்னு உங்களுக்கு தெரியுமா? இங்க அவளுக்கு வந்து மீடியால ஆசை. இப்ப என் கூட இருக்க ஸ்டூடெண்ட்ஸ்ல நிறைய பேர் வந்து மீடியா சைட் போயிருவாங்க, ஏதாவது ஒரு இதுல ஏதாவது ஒண்ணு செய்வாங்க. ஸோ அப்ப நான் வந்து சொன்னேன், உனக்கு ஏதாவது இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னா சொல்லு, உனக்கு என்ன வேணுமோ நான் அதை செஞ்சு தரேன். அப்ப எனக்கு அந்த டைமுக்கு தான் எனக்கு வந்து ஒரு மீடியா பர்சன் ஒருத்தவங்க கால் பண்ணி கேட்டாங்க, இந்த மாதிரி பதினஞ்சு வயசு வாய்ஸ்ல வாய்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லி. நியூடெல், அந்த நியூடெல் பிராண்டெல்லாம் இருக்கு இல்லையா, ஸோ அதுக்கெல்லாம் அவ தான் வாய்ஸ் டப்பிங் கொடுத்துருக்கா, தமிழ் வாய்ஸ் கொடுத்துருக்கா. வீணை வாசிப்பா, நல்லா பாடுவா, நல்ல டான்ஸ் ஆடுவா, பரதநாட்டியம் டான்ஸும் பண்ணியிருக்கா, நல்ல ஸ்பீச் பண்ணுவா. அவளுக்கு வந்து லாயர் ஆகணும்னு ஆசை. நான் கேட்டேன், நீ தொண தொண தொணன்னு பேசிக்கிட்டே இருக்கியே அப்படின்னு. எனக்கு லாயர் ஆகணும் மிஸ், இப்பையில இருந்து ப்ராக்டிஸ் எடுக்கிறேன் அப்படின்பா. அந்த கனவெல்லாம் போயிடுச்சு. அவ இப்ப இல்ல. அவளுக்கு ஒரு நல்லது நடக்கும்னு நினைச்சேன், ஆனா அவ விட்டுட்டு போயிட்டா. ஸோ எல்லாருக்குள்ளேயும் ஒரே ஒரு ரெக்வஸ்ட் நான் சொன்னது தான், தயவு செஞ்சு அவளோட அவளோட அந்த டெத்தை வந்து கேவலப்படுத்தாதீங்க. அவ எதுக்கு கோவத்துலதான் இறந்துருக்கா, சரியா? யாரும் வந்து இப்ப யாரோ தற்கொலை பண்ணிக்கணும்னு நினைக்கிறவங்க யாரும் வந்து மேல இருந்து குதிக்கணும்னு டக்குன்னு யோசிக்க மாட்டாங்க. அது எவ்வளவு வலியில இருந்தா குதிப்பாங்க. நீங்க சும்மா நினைச்சு பாருங்க, உங்க வீட்டுல நீங்க மாடியில இருக்கீங்கன்னா ஒரு தேர்ட் ஃப்ளோரோ ஃபோர்த் ஃப்ளோரோ வந்து குனிஞ்சு பாருங்களேன், தலையே சுத்துது. ஏன்னா என்னோட கிளாஸ் வந்து தேர்ட் ஃப்ளோர், நான் மேல இருந்து அடிக்கடி குனிஞ்சு குனிஞ்சு பார்த்துட்டு இருக்கேன், எனக்கே பயமா இருக்கு. ஆனா அவ ஏழாவது ஃப்ளோர்ல இருந்து குதிச்சிருக்கா. அப்ப அவ எவ்வளவு வலியை பட்டிருப்பா. ஆனா ஆஹ் எனக்கு அவ இறந்த அன்னைக்கு, நான் இதையும் சொல்லணும்னு நினைச்சிட்டு இருக்கேன். அவ இறந்த அன்னைக்கு நாங்க டெத்துக்கு அந்த ஃபியூனரல் ஒன்னாம் தேதி நாங்க ஃபியூனரல் ஹவுஸ்ல உட்காந்துருக்கோம். சில டீச்சர்ஸ் சில டீச்சர்ஸ் அது யார் யாருன்னு சொல்ல முடியல, நிறைய பேர் இருக்காங்க அந்த இடத்துல, மூணு பேரு நாலு பேரு அப்படி கும்பல் கும்பலா உட்காந்துருக்காங்க. எங்களுக்கு பேச வார்த்தை இல்லை, ஏன்னா எங்களுக்கு எல்லா உண்மையும் தெரியுது. ஆனா என்னால சொல்ல முடியல. ஏண்டி செத்தேன்னு தான் கேட்டேன் நான், ஏண்டி விட்டுட்டு போனேன்னு கேட்டுட்டு உட்காந்துருக்கேன்னா, அவனா அந்த டீச்சர்ஸுங்க அவங்க அப்பா அம்மா தான் ரொம்ப இடம் கொடுத்துட்டாங்க. அவங்க பேசுற கதைகள், அவங்க அம்மா அப்பா ரொம்ப இடம் கொடுத்துட்டாங்க அந்த பொண்ணுக்கு, அதனாலதான் அவ சொல்ற பேச்சை கேட்டு ஆடிட்டாங்கன்னு ஒரு கும்பல் சொல்லுது. இன்னொரு கும்பல் சொல்லுது, அவ அவளுக்கு வந்து தம்பி பிறந்திருக்கு ரெண்டாவது வயசுல, அவ ரொம்ப பாசமா வச்சிருந்தா அந்த பையன் மேல. அவ சொல்லுவா, எனக்கு என் தம்பியை ரொம்ப பிடிக்கும் மிஸ், குட்டியா இருப்பான், நான் அவனை தூக்கி எல்லாம் கொஞ்சுவேன், என்னதான் இருந்தாலும் என்னை அடிக்கிறான் மிஸ் அப்படிம்பா. நான் சொன்னேன், தம்பி அப்படித்தான் என் பிள்ளைகளே என்னை அடிக்குதுமா அப்படிம்பேன். அப்ப அவ சொல்ல, இல்ல இல்ல பரவாயில்ல மிஸ், சின்ன ஆள் தானே அப்படின்பா. ஆனா அதுக்கும் ஒரு கதை சொன்னாங்க, அவ தம்பி பிறந்தனால தான் அவ டிப்ரெஷன்ல போயிட்டா அப்படிங்கிறாங்க. ஒரு சிலர் சொல்றாங்க சின்னதுல இருந்தே மனநிலை பாதிச்சு. இன்னொன்னு லவ் இருக்கான். லவ்ங்கிறது இல்லைங்க உண்மைக்கு. ஏன்னா அவங்க அம்மாவே வந்து சொல்றாங்க என்கிட்ட, நான் அப்படி கூட நினைச்சேன் மிஸ், அவளுக்கு வந்து ஏதாவது ஒரு லவ் வராதா, இதுல இருந்து அவ வெளியில வரமாட்டாளா, அப்ப லவ் வந்தா வேற ஏதாவது சரி இவங்க அந்த பழைய பிரச்சனைகளை சரி மறப்பாளே அப்படின்னு சொல்லி அவங்க அம்மாவோட ஏக்கம். ஆனா அவ லவ் பண்ற ஆள் இல்ல. எனக்கு அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, அவ- அவ- அவளுக்கு வந்து அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. ஏன்னா அது எப்படின்னா எனக்கு சொல்லுவா ஒவ்வொரு கதைகள், இந்த மாதிரி ஸ்கூல்ல இப்படி நடந்துச்சு, இந்த மாதிரி கிளாஸ்ல இப்படி நடந்துச்சுன்ற கதையெல்லாம் எனக்கு சொல்லியிருக்கா. ஸோ அவளுக்கு வந்து நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருந்திருக்காங்க. ஆனா இந்த பிரச்சனைக்கு அப்புறம் யாருமே வந்து அவளோட பேசல. இந்த சொசைட்டி அப்படின்னு ஏன் எல்லாரும் கம்ப்ளைண்ட் பண்றாங்க அப்படின்னா, இப்போ ஒரு பொண்ணு பாதிச்சிருக்கு, சரியா, ஒரு பொண்ணு பாதிச்சிருக்குன்னா அது என்ன நடந்துச்சுன்னு கூட ஆராய்ச்சி பண்ணாம ஒருத்தர் சொன்னதை வச்சு நான் தப்பு செய்யல, இவங்க தான் அவ தான் வந்து என்னைய ஹக் பண்ணான்ற ஒரு கம்ப்ளைண்ட்டை வச்சுக்கிட்டு ஒரு நினைச்சு கூட பார்க்காம ஒரு சிம்பிள் லாஜிக் தான். நம்ம போய் ஒரு முப்பது நாற்பது வயசுல உள்ள ஆட்களை நம்ம போய் ஹக் பண்ணுவோமா, அதெல்லாம் கூட யோசிக்காம ஒரு சின்ன பிள்ளை என்ன செஞ்சான்னு கேட்காம வீட்டுல அவங்க அவங்க பிள்ளைகளை வந்து கண்ட்ரோல் பண்ணி நீங்க பேசாத, அந்த பிள்ளைகிட்ட பேசாதன்னு சொல்லி மிரட்டி, அப்ப கிளாஸ்ல கூட அவளை பேசாம அவளை அவாய்ட் பண்ணி, ஞாயிற்றுக்கிழமை இதுதான் நடந்திருக்கு. ஏன்னா என்னோட ஸ்டூடெண்ட் ஒரு ஆள் ஏ லெவல் படிக்கிறாங்க, அவங்க பார்த்துட்டு வந்து இதை சொல்லியிருக்காங்க.
என்னன்னா சண்டே அவ அழுததுக்கு காரணம் கிளாஸ் போயிருக்கா. கிளாஸ் போன நேரம் ஏற்கனவே அவ வந்து இன்னொரு இன்ஸ்டியூட், பிரைவேட் இன்ஸ்டியூட்ல வந்து அவளை அசிங்கப்படுத்தி அனுப்புனதுல இருந்து கிளாஸ் போகல. அதனாலதான் அவ ஸ்கூல் போகல, ஆஹ் ஒழுங்கா படிக்காத காரணம் அவளை வந்து அந்த இடத்துல இருந்து அசிங்கப்படுத்தி துரத்தி இருக்காங்க. ஸோ அதுலயே ரொம்ப டிப்ரெஷன். நினைச்சு பாருங்க, ஒரு நூறு பிள்ளை இருக்க இடத்துல வேற வேற ஸ்கூல் பிள்ளைகள் இருப்பாங்க. அந்த இடத்துல அவளை அசிங்கப்படுத்தணும்னு டார்கெட் பண்ணி அவளை அசிங்கப்படுத்தி அப்ப எல்லாரும் எல்லா பிள்ளைகளுக்கும் தெரியப்படுத்தி வேற வேற ஸ்கூலுகளுக்கு ஸ்ப்ரெட் ஆகும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி அதை செஞ்சிருக்காங்க இல்லையா? அப்ப அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் வீட்டுல இருந்து திரும்ப இன்னொரு இன்ஸ்டியூட்ல போட்டிருக்காங்க. அங்க எல்லாரோடையும் நல்லா தான் இருந்தா. அந்த சண்டே நான் நினைக்கிறேன் எல்லாமே அவளுக்கு எல்லா அந்த எல்லாருமே வந்து ஷேர் பண்ணி ஷேர் பண்ணி அந்த பிள்ளைகளுக்கும் எதுவும் சொல்லியா இல்ல என்னன்னு தெரியல, யாருமே அவகிட்ட பேசல. சண்டே வந்து அவகிட்ட பேசாம அவாய்ட் பண்ணிட்டாங்க. இவளா கூப்பிட்டு கூப்பிட்டு பேசியும் அவகிட்ட திரும்பி கூட பார்க்கலையா. வெளியிலயும் ஒரு ஃப்ரெண்டை கூப்பிட்டு இருக்கா. அந்த ஃப்ரெண்டு வந்து அப்படின்னு திரும்பி அதை பார்த்துட்டு தான் என்னோட ஸ்டூடெண்ட் ஒரு ஆள் என்கிட்ட வந்து சொன்னாங்க, அம்ஷி வந்து இந்த மாதிரி எல்லார்கிட்டயும் பேசியிருக்கா, யாரும் பேசலையா மிஸ். அதே மாதிரி வெளியிலயும் அந்த பாய், அது ஒரு பாய் பாய் போல, இப்ப அந்த பையனை கூப்பிட்டுருக்கா, அவனும் அதை பேசல, கேர்லெஸ்ஸா திரும்பி இருக்கான். அப்ப அன்னைக்கு அவ அழுதுட்டு தான் போனா வீட்டுக்கு அப்படின்னு சொல்லி என்னோட ஸ்டூடெண்ட் ஒரு ஆள் சொன்னாங்க. சோசியல் மீடியால நிறைய பேர் விஷயம் தெரியாம நிறைய விதமான ஃபேக் நியூஸை பரப்பிட்டு வராங்க. ஸோ எக்ஸாக்டா என்ன நடந்துச்சுன்னு ரெண்டு மூணு பேர் சரியான விஷயங்களை சொல்லியிருக்கோம். ஸோ இதை வச்சு இனிமேல் யாராவது ஃபேக் நியூஸோ இல்லை ஏதாவது ஒன்று ஃபன் பண்ணணும்னு யாராவது வந்தீங்கன்னா ஆல்ரெடி நாங்கள் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கோம். ஸோ ஹியூமன் ரைட்ஸாலையும் இதோட நடவடிக்கை போயிட்டு இருக்கு. ஸோ யாராவது ஏதாவது தப்பா பேசுனா அவங்க மேல ஆக்ஷன் எடுக்கப்படும்.